காலித்தின் கண்களில் இன்று ஒரு விசித்திரமான பிரகாசம். அவன் இதயத்தில் ஒரு இனிமையான பதட்டம். ஏனென்றால் இன்றிரவு அவனுடைய வருங்கால மணமகள் அனையா அவன் கைகளில் இருப்பாள். கிராமத்திலேயே மிக அழகான பெண்ணான அதே அனையா. அவன் தன் தந்தையிடம் தன் கையை கேட்கச் சென்றபோது விஷயங்கள் அவ்வளவு எளிமையாக இருக்கவில்லை. அதிக வரதட்சணை, பிரமாண்டமான வாக்குறுதிகள் மற்றும் நீண்ட சந்திப்புகளுக்குப் பிறகு திருமணம் இறுதியாக முடிந்தது. மணமகனின் ஊர்வலத்தின் வண்ணங்களால் முழு கிராமமும் பிரகாசிக்கும் அளவுக்கு திருமணம் நடந்தது. நீண்ட சோர்வான நாளுக்குப் பிறகு அனைத்து சடங்குகளும் முடிந்ததும் காலித் தனது அறைக்குச் சென்றான். அவன் இதயம் படபடத்தது. அவனுடைய மணமகள் அவனுக்காக காத்திருந்தாள். அவள் படுக்கையில் அமர்ந்தாள். அவளுடைய முகம் முழுவதுமாக ஒரு முக்காடு மூடப்பட்டிருந்தது. காலித்தின் இதயம் படபடத்தது. அவன் மெதுவாக நெருங்கி, கடைசியாக என் அனையா என்று மென்மையான குரலில் சொன்னான். நடுங்கும் கைகளால்
முக்காட்டை தூக்கினான். அவன் மூச்சு அவன் தொண்டையில் சிக்கியது. இந்த முகம் அனையாவின் முகம் அல்ல. ஆம், அவன் முன் ஒரு பெண் இருந்தாள். ஆனால் அவள் அனையாவைப் போல மென்மையான, மெல்லிய, சந்திரன் போன்ற பெண் அல்ல. மாறாக மிகவும் கனமான உருவம் கொண்டவள், முற்றிலும் அந்நியன். காலித் தனது மார்பில் யாரோ அம்பை எய்தது போல் 2 அடிகள் பின்வாங்கினான். அவன் குரல் கோபத்துடன் எதிரொலித்தது. நீ யார்? அந்த பெண் மெதுவாக தலையை உயர்த்தினாள். அவள் கண்களிலிருந்து முத்துக்கள் போன்ற கண்ணீர் வழிந்தது. நடுங்கும் குரலில், நான் நாசியா என்றாள். காலித்தின் அக்கா அனையா கோபமாக இருந்தாள். அனையா எங்கே? நான் அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டேன். நீங்கள் அனைவரும் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். நாசியாவில் குரல் உடைந்தது. தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் மட்டும் துரோகம் செய்யவில்லை, நானும் அப்படித்தான். காலித் கர்ஜித்தார்.
தெளிவாக பேசுங்கள். நாசியா தன் இதயத்திலிருந்து ஒரு முள்ளை அகற்றுவது போல் பேசத் தொடங்கினாள். அனையா வேறொருவரை நேசிக்கிறாள். மரியாதையைத் தவிர வேறு எதையும் வழங்க முடியாத ஒரு ஏழை பையன். நீ செல்வத்துடனும் அந்தஸ்துடனும் வந்தபோது எங்கள் தந்தை ஒப்பந்தத்தை லாபகரமாக கண்டார். அனையா மறுத்துவிட்டாள். உன்னை திருமணம் செய்து கொள்வதை விட இறப்பதே மேல் என்று அவள் சொன்னாள். ஆனால் அவளுடைய வேண்டுதல்களை யாரும் கேட்கவில்லை. திருமணத்திற்கு முந்தைய நாள் அவள் தன் காதலனுடன் ஓடிவிட்டாள். அவள் திரும்பி வரமாட்டேன் என்று ஒரு கடிதத்தை விட்டுச் சென்றாள். காலித் தன் காலடியிலிருந்து நிலம் நழுவியது போல் உணர்ந்தான். ஏமாற்றத்திற்கு பலியானது அவன் மட்டுமல்ல, மணமகள் காணாமல் போன ஒரு திருமணத்திற்கு அவன் விலை கொடுத்தான். நீயும் என்று அவன் கோபமாக கேட்டான். நீ ஏன் சம்மதித்தாய்? நாசியாவின் கண்ணீர் அதிகரித்தது. நானும் சிறையில் அடைக்கப்பட்டதால் அவள் உடைந்த குரலில் சொன்னாள். அப்பா, நீ பெரியவன், பருமனானவன். உன்னை யார் கேட்பார்கள்? இது எங்கள் குடும்பத்தின் கடைசி வாய்ப்பு. அனையாவின் உடைகளை அணியவும் அவளுடைய இடத்தில் உட்காரவும் அமைதியாக இருக்கவும் என்னை கட்டாயப்படுத்தினார்கள். நாசியா அவன் கண்களை நேராக பார்த்தாள். அவள் கண்களில் கெஞ்சல், பயம் மற்றும் அன்பின் கடைசி நம்பிக்கை இருந்தது.
நீ விரும்பியவள் நான் அல்ல என்பது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. நீ என்னை திருப்பி அனுப்பினால் அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள். என் மானத்தை காப்பாற்றுங்கள். அல்லாஹ் உனக்கு திருப்பித் தருவான். நான் உன் மனைவியான இருக்க மாட்டேன். நான் உன் வேலைக்காரனாக இருப்பேன். எனக்கு அடைக்கலம் கொடு. அறை அமைதியாகிவிட்டது. முடிந்தது. காலித் ஒரு கல் போல நின்றான்.
பிறகு அவன் குரல் வந்தது, கூர்மையான, கண்டிப்பான. நீ சொன்னதை நான் கேட்டேன். இன்றிரவு நீ இந்த அறையை விட்டு வெளியேறப் போவதில்லை. ஆனால் மகிழ்ச்சியாக இருக்காதே. நான் இதை உனக்காக செய்யவில்லை என்பதை புரிந்து கொள். இதையெல்லாம் நான் எனக்காகத்தான் செய்தேன். காலித்தின் குரல் குளிர்ச்சியாக இருந்தது. யாரோ ஒருவரின் ஆன்மாவின் ஒரு பனிக்கட்டி திணிக்கப்பட்டது போல. காலித் தனது திருமண இரவில் எப்படி துரோகம் செய்யப்பட்டார் என்பதை முழு கிராமமும் பார்க்கவிட மாட்டேன். நான் யாருடைய சிரிப்புக்கு வானாது மாட்டேன் என்று அவர் நாசியாவை பார்க்காமல் கூறினார். நீ ஒரு வேலைக்காரியாக மாறுவே என்று சொன்னாய். எனவே அதை கவனியுங்கள். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். உன்னை என் மனைவி என்று அழைப்பேன். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் என் மனைவியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். விடியலை
முதல் கதிர்களுடன் கதவு திறந்தது. காலித்தின் தாய் ரபாப் காலை உணவுடன் அறைக்குள் நுழைந்தார். நாசியாவை பார்த்தவுடன் அவள் முகத்தில் ஒரு முகச்சுழிப்பு தோன்றியது. காலித், இது அனையா அல்ல, இது அவளுடைய அக்கா, இல்லையா? காலித் உடனடியாக நிலைமையை கட்டுப்படுத்தினான். அவன் குரல் எக்கு போல அமைதியாக இருந்தது. ஆமாம் அம்மா, நீ சொல்வது முற்றிலும் சரி. இது அனையா அல்ல, இது நாசியா. நான் எனக்காக தேர்ந்தெடுத்த பெண் இதுதான். அவன் நாசியாவின் தோளில் கை வைத்து, நாங்கள் அனையாவை மணக்க கேட்டோம். ஆனால் அவள் இன்னும் தகுதியானவள் அல்ல என்பதை உணர்ந்தேன். எனக்கு ஒரு விவேகமான, நல்ல நடத்தை கொண்ட பெண் வேண்டும். அதை நாசியாவிடம் கண்டேன். பெரியவர்களின் சம்மதத்துடன் இந்த முடிவை எடுத்தோம். காலித் ஏமாற்றத்தை ஒரு முடிவாக மாற்றி தன்னை ஒரு ஏமாற்றப்பட்ட மனிதன் அல்ல, ஒரு தொலைநோக்கு பார்வையாளராக நிரூபித்தார். ரபாப் பெருமூச்சு விட்டான். நல்லது என் மகனே, ஞானம் என்பது ஒரு மனிதனின் உண்மையான
புதையல். அழகு காற்றைப் போல மாறுகிறது. அவள் வெளியேறினாள். காலித்தும் வாசலுக்குச் சென்றான். ஆனால் புறப்படுவதற்கு முன் அவன் தொனியில் ஒரு அமைதியான வாள் இருந்தது. தவறாக எண்ணாதே. நான் இதையெல்லாம் முன்னால் செய்யவில்லை. நீ கொண்டு வந்த அவமானத்திலிருந்து என் பெயரை காப்பாற்றினேன். நீ இந்த வீட்டில் வாழ்வாய். ஆனால் ஒரு வேலைக்காரியாக அல்ல, ஒரு சமரசம் செய்யப்பட்ட மனைவியாக. அறை காலியானது. அவள் வெளியேறினாள். ரபாப் முற்றத்தில் நின்றான். அவள் முகம் புன்னகையின்றி இருந்தது. கண்கள் கத்திகள் போல கூர்மையானவை. அவள் தொனியில் கிண்டல் கலந்திருந்தது. சரி கேள், மாமாவும் அத்தையும் இன்று உன்னை பார்க்க வருவார்கள். எதற்கும் குறை இருக்கக்கூடாது. அவள் சமையல் அறையை நோக்கி சைகை செய்தாள். சமையல், சுத்தம் செய்தல் மற்றும் வாழ்க்கை அறையின் அலங்காரம் அனைத்தும் உன் பொறுப்புகள். நாசியாவின் உதடுகள் நடுங்கின. அது அவளுடைய திருமணத்தின் முதல் காலை.
ஒரு மணமகள் மணப்பெண்ணாக மாறும் காலை. ஆனால் அவள் புரிந்து கொண்டாள். ரபாப் கதையை நம்பவில்லை. அவள் பழிவாங்குகிறாள். அவள் சமையலறைக்குள் நுழைந்ததும் அவள் ஒருபோதும் வேலை செய்ய துணியாத தனது பழைய வீட்டை நினைவு கூர்ந்தாள். ஆனால் இன்று அவளுடைய கைகளும் அவளுடைய நிர்பந்தமும் இருந்தன. அவள் கத்தியை எடுத்தாள். அவள் கைகள் நடுங்கின. வெங்காயத்தின் அடுக்குகள் உதிர்ந்து கொண்டிருந்தன. கண்ணீர் பெருகியது. ரபாபின் குரல் அம்பு போல ஒலித்தது. மணப்பெண்கள் கத்திகளை இப்படித்தான் பிடிப்பார்களா? அல்லது வேலையை தவிர்ப்பதற்காக இதெல்லாம் ஒருவித நாடகமா? நாசியா பீதியடைந்தாள். பின்னர் அவள் மாவை பிசைய ஆரம்பித்தாள். அவள் அதிகமாக தண்ணீர் சேர்த்தாள். மாவு ஒட்டும் தன்மை கொண்டது. மாவு கலந்ததும் அது கல் போல கெட்டியானது. ரபாப் சிரித்தாள். லஹவுலாவில் குட், அவள் சொன்னாள். ரோட்டி செய்யக்கூட தெரியாத ஒரு புத்திசாலி பெண் இப்படித்தான். அவள் அருகில் சாய்ந்தாள். அவளுடைய குரல் மென்மையாக இருந்தது.
ஆனால் விஷமத்தனமாக இருந்தது. உன் அப்பா உனக்கு நல்ல நடிப்பால் ஒரு மணமகனை எப்படி சிக்க வைப்பது என்பதைத் தவிர வேறு எதையும் கற்றுக் கொடுத்ததில்லை. நாசியா அமைதியாக மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏனென்றால் அவளுக்கு பேச உரிமையில்லை. அவள் பொறுத்து கொள்ள வேண்டிய கடமை மட்டுமே இருந்தது. ரபாப் அவளை கடிந்து கொண்டு அவளை பின்னுக்குத் தள்ளினான். வழியை விட்டு விலகு, நானே அதை செய்வேன். நீ போய் வாழ்க்கை அறையை சுத்தம் செய். அதற்கு மூளை கூட தேவையில்லை. நாசியா சமையலறையிலிருந்து நடுங்கினாள். மதியம் நெருங்க நெருங்க விருந்தினர்கள் வரத் தொடங்கினர். நாசியா மெதுவாக ஒரு காஃபி தட்டில் அறைக்குள் நுழைந்தாள். அவள் அடிகள் நடுங்கின. அனைவரின் கண்களும் அவள் மீது நிலைத்திருந்தன. அம்புகள் போல காற்றில் கிசுகிசுக்கள் பறந்தன. அவள்தான். காலித் அவளுடைய அழகை பார்த்து பைத்தியம் பிடித்திருப்பதாக கேள்விப்பட்டேன். இது அவனுடைய கொழுத்த சகோதரி. பின்னர் காலிதின் அத்தை, ஒரு முகச்சுழியை விட கூர்மையான நாக்கு கொண்டவள், எல்லோர் முன்னிலையிலும் அவளை கேலி செய்தாள். சரி, மணமகள் வந்துவிட்டாள். காலித், மகனே,
நாங்கள் அதை கேட்டோம். ஒரு மென்மையான பெண்ணை உனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு முழு மரத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தாயா? அறை முழுவதும் அடக்கமான சிரிப்பு ஒலித்தது. காலித் மிகவும் அமைதியாக சொன்னான். அத்தை, ஒரு மெல்லிய கிளை லேசான காற்றில் உடைகிறது. ஆனால் ஒரு மரம் அதன் வேர்களால் வலுவாக இருக்கிறது. அது நிழலையும் பழத்தையும் தருகிறது. அறை ஒரு கணம் உறைந்தது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ரபாப் கூட ஆச்சரியத்துடன் தன் மகனை பார்த்தார். நாசியாவுக்குள் ஏதோ உருகியது, ஒரு விசித்திரமான அரவணைப்பு. மாலை நெருங்கி வர விருந்தினர்கள் வெளியேறினர். வீட்டின் மீது அமைதி நிலவியது. நாசியா சுத்தம் செய்ய சமையலறைக்குள் நுழைந்தபோது ரபாப் ஏற்கனவே அங்கே நின்று கொண்டிருந்தார். குளிர்ச்சியாகவும் கடினமாகவும் காத்திருந்தும் இருந்தார். அவள் கேலி செய்தாள். ஆஹா, பழம் தரும் மரத்திற்கு வாழ்த்துக்கள். என் மகனை எனக்கு எதிராக திருப்பிவிட்டாய்.
பின்னர் நீண்ட ஆர்டர்களின் பட்டியலை தொடங்கினாள். நாளை முதல் சேவல் முன் எழுந்திரு, தொலைதூர கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க, வீட்டிலுள்ள கிணற்றை தொடக்கூடாது, மாவை பிசையக்கூடாது, விலங்கு தொழுவத்தை சுத்தம் செய்ய வேண்டும், ஆற்றில் துணிகளை துவைக்க வேண்டும், உங்கள் எல்லா வேலைகளும். எந்த சோம்பேறி பெண்ணும் என் பேர குழந்தைகளை வளர்க்க மாட்டாள். நாசியா தலைகுனிந்து கேட்டாள். இது 10 ஆண்கள் மதிப்புள்ள பணி. அவள் முனகவே முடியவில்லை. ஆமாம், உனக்கு புரிந்ததா? தன் தந்தையின் பொய்களுக்கும் தன் சகோதரியின் தப்பித்தலுக்கும் தன் கணவனின் ஆணவத்திற்கும் தான் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அன்றிரவு
அவள் கடையறையில் தூங்கினாள். குளிர்ந்த காற்று அவள் எலும்புகளில் ஊடுருவியது. அவள் மார்பில் முழங்கால்களை அழுத்தி அமைதியாக தனியாக அமர்ந்தாள். மறுநாள் அவளுடைய துயரத்தின் ஆரம்பம். தொலைதூர கிணற்றிலிருந்து தண்ணீர் கண்டெடுத்தாள். கனமான பானைகள், சேற்றுப் பாதைகள், அவளுடைய மென்மையான கைகளில் கொப்புளங்கள். விலங்கு தொட்டி வேண்டுமென்றே அவமானப்படுத்தப்பட்டது. துணிகளை துவைக்க ஆற்றுக்கு அரை மணி நேரம் நடந்து செல்வது. பனிக்கட்டி நீர் மற்றும் நடுங்கும் விரல்கள். காலித் மேலே உள்ள பால்கனியிலிருந்து பார்த்தான். அவள் தடுமாறிக் கொண்டிருப்பதையும் அவளுடைய கிழிந்த கைகள் மற்றும் அவன் இதயத்தில் லேசான வேதனை இருப்பதையும் அவன் கண்டான். அவன் அம்மா கடுமையானவள் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் இது வெளிப்படையான பழிவாங்கல். அது அவன் இதயத்தை அமைதிப்படுத்தியது. அது அவளுக்கு தகுதியானது. ஆனாலும் அவளுடைய சோர்வான நடையின் உருவம், அவளுடைய இரத்தத்தில் நனைந்த கைகள் மறக்க முடியாததாகவே இருந்தது. ரபாப் அவளை கீழே வீச விரும்பினாள்.
ஆனால் அவள் அறியாமலேயே அவனை கவனித்துக் கொண்டிருந்தாள். நாசியாவின் கனமான உடல் உருகத் தொடங்கியது. கடின உழைப்பு, உணவு குறைவு எல்லாம் மாறிக்கொண்டிருந்தது. அவளுடைய பழைய உடைகள் தளர்ந்தன. அவளுடைய நடை இலகுவானது. காலித்தால் இனி அவளை புறக்கணிக்க முடியவில்லை. அவன் அவளை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தான். அவள் ஒரு மூலையில் உட்கார்ந்து மீதமுள்ள உணவை சாப்பிடுவதை அவன் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தான், அமைதியாக, புகாரில்லாமல். ஒரு நாள் அவன் வயல்களிலிருந்து சீக்கிரமாக திரும்பினான். வேலியின் அருகே அவளைக் கண்டான். அவள் உலர்ந்த புல்லில் அமர்ந்திருந்தாள். அவள் முகம் வெயிலில் வெளிறியிருந்தது. அவள் கைகளில் ஒரு சிறிய உலர்ந்த ரொட்டி துண்டு.
அதுதான் அவளுடைய இரவு உணவு. ஒரு சிறிய ஒல்லியான பூனை அவள் முன் அடுங்கியது. நாசியா தனது உலர்ந்த ரொட்டியை தண்ணீரில் நனைத்தாள். அதை இரண்டாக உடைத்தாள். பெரிய துண்டை பூனையின் முன்வைத்து சிறிய துண்டை மட்டும் தனக்கு உணவாக கொள்ள முயன்றாள். காலித் தூரத்தில் நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். முற்றிலும் உணர்வற்றவள். வீட்டில் ஒரு மிருகத்தைப் போல நடத்தப்பட்ட, இரவும் பகலும் கல்லைப் போல வேலை செய்த, தன்னைத்தானே சாப்பிட முடியாத பெண் தன் பசியை விட பசியுள்ள பூனையின் வலியை உணர்ந்தாள். ஏதோ கூர்மையானது அவன் இதயத்தை துளைத்தது. அது கோபமல்ல, அவமானம்.
அன்று மாலை ரபாப் சமையலறையில் மாவு விரைவாக தீர்ந்துவிட்டதாக கத்திக் கொண்டிருந்தார். சலசலப்புக்கு மத்தியில் நாசியாவின் மென்மையான மந்தமான குரல் வாரங்களில் முதல் முறையாக கேட்டது. அம்மா, வேலையாட்களின் ரொட்டிக்காக வெள்ளை மாவுடன் சிறிது பார்லியை கலந்தால் அது இன்னும் திருப்திகரமாக இருக்கும். மேலும் பாதி கோதுமையை சேமிக்கலாம். ஒரு பிச்சைக்காரன் அவளுக்கு கட்டளையிட்டது போல் ரபாப்
அவளை பார்த்தாள். எப்போதிலிருந்து நீங்கள் களஞ்சியத்தை புரிந்து கொள்கிறீர்கள்? வாயை மூடிக்கொண்டு மாவை பிசையுங்கள். ஆனால் பின்னர் காலித்தின் குரல் வந்தது. கண்டிப்பான, தெளிவான மற்றும் தீர்க்கமான. பொறு, அம்மா. அவர் நாசியாவை ஒரு விசித்திரமான பார்வை பார்த்தார். பின்னர் அவர், அவள் சொல்வது சரிதான். பார்லி மலிவானது மற்றும் அதிக திருப்திகரமானது. நாளை முதல் அது அப்படிதான் இருக்கும் என்றார். அவளுடைய யோசனையைக் கேட்டு நம்பிய முதல் முறை இது. ரபாபின் முகத்தில் ஒரு புதிய வெறுப்பு தோற்றம் தோன்றியது. முதல் முறையாக நாசியா வென்றாள். ரபாப் அதை விரும்பவில்லை. மறுநாள் காலையில் ரபாப் அவளை வீட்டிலிருந்து முடிந்தவரை தூரத்திற்கு அனுப்ப முடிவு செய்தார். இன்று உயர் கிராமத்தில் ஒரு சந்தை இருந்தது. அவள் குளிர்ச்சியாக சொன்னாள், இந்த சீசை எடுத்து விற்று இந்த பட்டியலில் உள்ள பொருட்களை
மீண்டும் கொண்டு வாருங்கள். நடந்து செல்லுங்கள். குதிரை உனக்கானதல்ல. உயரமான மலையில் ஏற 3 மணி நேரமாகும். கனமான கூடையை சுமந்து கொண்டு நாசியா அமைதியாக வெளியேறினார். அதே நாளில் காலித்தும் குதிரைகளை வர்த்தகம் செய்ய அதே பகுதிக்கு அருகிலிருந்தார். மதியம் வெயிலால் சோர்வடைந்து அவர் ஒரு குறுக்கு வழியை எடுத்தார். தூரத்தில் ஒரு தனி நிழல் மிக மெதுவாக நடந்து சென்றது. ஒரு எடையின் கீழ் அதன் கால்களை இழுப்பது போல. அவர் நெருங்கினார். அது நாசியா. அவள் கூடை திரும்பி வரும் வழியிலிருந்ததை விட கனமாக இருந்தது. விதைகள், மருந்துகள், வீட்டுப் பொருட்கள். அவளுடைய தாவணி வியர்வையிலிருந்து சிறிது பின்வாங்கியது. அவளுடைய தலைமுடி காற்றில் லேசாக வீசியது. காலித் திடீரென்று அவளை இதற்கு முன்பு பார்த்ததில்லை என்பது போல் நின்றான். அவள் திருமண இரவில் அவன் நிராகரித்த கொழுத்த சிக்கலான பெண் இதுவல்ல. அவள் அம்மா தினமும் அவமானப்படுத்திய சோர்வடைந்த வேலைக்காரி அல்ல. வலியாலும் உழைப்பாலும் கல் போல செதுக்கப்பட்ட ஒரு பெண் இது. அவள் முகம் இப்போது தெளிவாக இருந்தது. அவளுடைய கன்னத்தெலும்புகள் தெளிவாக இருந்தன. அவளுடைய கண்கள் பெரியதாகவும் ஈரமாகவும் ஆழமாகவும் வேறு வகையான அழகால் நிரம்பியிருந்தன. நாசியா அவனை பார்த்து உடனடியாக தலையை குனிந்து
அவனது அடுத்த பயணத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது போல அவமானப்படுத்தினான். ஆனால் காலித் எதுவும் பேசவில்லை. அவன் அவளை வெறித்து பார்த்தான். அந்த பார்வையில் கோபமோ அவமதிப்போ இல்லை. அவன் குதிரையிலிருந்து இறங்கினான். மெதுவாக, கிட்டத்தட்ட நடுங்கும் கைகளால் அவளிடமிருந்து கனமான கூடையை எடுத்தான். அதை அவன் தன் குதிரையின் மீது வைத்தான். பின்னர் அவள் முதல் முறையாக கேட்டிருக்கக்கூடிய குரலில், எனக்கு முன்னால் போ, குதிரை உன் சுமையை தாங்கும் என்றான். குதிரையை சவாரி செய்ய சொல்லவில்லை, ஏனென்றால் அது அவளுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அவன் அவளுடைய
சுமையை ஏற்றுக்கொண்டான். நாசியா முன்னால் நடந்தாள். காலித் குதிரையை பின்னால் பிடித்துக்கொண்டு பின்தொடர்ந்தான்.
வீட்டின் வாசலில் அந்தி விழுந்து கொண்டிருந்தது. ரபாப் முற்றத்தில் காத்திருந்தாள். இந்த காட்சியைக் கண்டதும் அவள் முகம் சிவந்தது. காலித் நடந்து வந்து கொண்டிருந்தான். நாசியாவின் கனமான கூடை குதிரையின் மீது இருந்தது. நாசியா முதல் முறையாக வெறும் கையுடன் வீட்டிற்குள் நுழைந்தாள். யாரோ அவள் மீது வெற்று தண்ணீரை வீசியது போல் ரபாப் குதித்தாள். வா இளவரசி. அவள் விஷமுடன் சிரித்தாள். உனக்கு பயணம் சோர்வாக இல்லையா? பயணம் சுகமாக இருந்தது. நாசியா தலை குனிந்து நின்றாள். ரபாப் தன் தாக்குதலை தொடர்ந்தாள். இப்போது உன் சாமான்களை சுமப்பது உனக்கு சிரமமாக தெரிகிறது. நாளை உன்னை எங்கள் முதுகில் சுமக்க வேண்டியிருக்கலாம். பின்னர் காலித் அமைதியான ஆனால் கனமான குரலில், சாமான்கள்
என்னுடையது, குதிரையும் அப்படிதான். நான் என் சாமான்களை என் குதிரையில் வைத்தேன். என்ன பிரச்சனை என்று ரபாப் ஏதோ சொல்ல வாயைத் திறந்தால், காலித் முதல் முறையாகச் சற்று கண்டிப்புடன், அவள் வெயிலில் 6 மணி நேரம் நடந்தாள். என் நிலத்திற்கு விதைகளையும் என் வீட்டிற்கு உணவையும் கொண்டு வர. குறைந்தபட்சம் குதிரை அவளுடைய சுமையை சுமக்கட்டும், அவள் அல்ல. ரபாப் திகைத்து போய் இருந்தாள். ஆனால் நாசியா இன்னும் அதிர்ச்சியடைந்தாள். காலித் அவளுக்கு மரியாதை காட்டியது இதுவே முதல் முறை. அது புயல்ல அவள அடிமுறைப்பை அவன் உண்மையிலேயே பாதுகாத்துக் கொண்டிருந்தான். காலித் அவளை பார்த்தான். சமையலறையில் பொருட்களை வை. பின்னர் அவன் தன் தாயிடம் திரும்பினான்.
அவள் இன்று கடினமாக உழைத்தாள். அவள் ஓய்வெடுக்கட்டும். இந்த வார்த்தைகள் ரபாபுக்கு அறைவதை விட வேதனையாக இருந்தன. மறுநாள் காலையில் ரபாபின் கோபம் இனிமையான விஷமான நடத்தையாக மாறியது. அவள் விசித்திரமாக அமைதியாக இருந்தாள். இன்று தொலைதூர கிணற்றுக்குப் போகாதே, அவள் மென்மையான குரலில் சொன்னாள். விறகு கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை. நாசியா ஆச்சரியப்பட்டாள். நன்றி அம்மா. ரபாப் போலியான நடுங்கும் குரலில், ஓ இல்லை, காலித் என்னை ஓய்வெடுக்க சொன்னான்.
என் மகனை என்னால் வருத்தப்படுத்த முடியாது. நீ இப்போது மெம்சாஹிப், ஓய்வெடு. நான் உங்கள் இருவருக்கும் பரிமாறுகிறேன். அவள் புன்னகை பிரகாசித்தது. ஆனால் அவள் கண்களில் நெருப்பு எரிந்தது. சில நாட்களுக்குப் பிறகு காலித் நாசியாவிடம் இரவு உணவின் முக்கியமான பொறுப்பை கொடுத்தார். அவர் ஒரு லாபகரமான ஒப்பந்தத்தை செய்து வணிகர்களை இரவு உணவிற்கு அழைத்தார். நாசியாவின் இதயம் படபடவென படபடவென அடித்துக் கொண்டது. அவள் ஸ்டோர் ரூமுக்கு ஓடிப்போய் உறைந்து போனாள். கடை கிட்டத்தட்ட காலியாக இருந்தது. ரபாப் வேண்டுமென்றே எல்லாவற்றையும் அகற்றிவிட்டான். இறைச்சி இல்லை, நல்ல அரிசி இல்லை, ஆடம்பரமான மசாலா பொருட்கள் இல்லை, பார்லி, பருப்பு வகைகள், சில வாடிய காய்கறிகள் மற்றும் ஒரு கடினமான சீஸ் துண்டு. இது வணிக உணவு அல்ல, இது ஒரு ஏழையின் பரிதாபகரமான மதிய உணவு. நாசியாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஆனால் பின்னர் அவள் கண்கள் பார்லி முட்டையில் விழுந்தன. அவள் மனதில் ஒரு தீப்பொறி பற்ற வைத்தது. நான் ஏதாவது ஒரு சிறந்ததை செய்ய வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் அவள் உடனடியாக வேலை செய்யத் தொடங்கினாள். அவளுடைய மந்திரம் தொடங்கியது. ஒரு மசாலா, புதினா, ரோஸ்மேரி மற்றும் காட்டு செலரியின் புதிய இலைகளை பறித்தது. 2 சூப்கள், பருப்பை கழுவி வாடிய வெங்காயத்துடன் அடுப்பில் வைத்தாள். குறைந்த வெப்பத்தில் நறுமணம் வீசியது. 3 ரொட்டிகள், சிறிது மீதமுள்ள வெள்ளை மாவு.
துருவிய கடின சீஸ் மற்றும் காட்டு செலரி.
ஒரு மணம் கொண்ட ஷாஹி ரொட்டி தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. 4 முக்கிய உணவுகள்: காய்கறிகள், மூலிகைகள் மற்றும் சிறிது எண்ணெயுடன் மெதுவாக சமைத்த பார்லி. பார்லி இனி வெறும் பார்லி அல்ல. அது ஒரு கிரீமி, மணம் கொண்ட ரிசொட்டோவைப் போல ஒரு அற்புதமான உணவாக மாறியது. காலித் தனது விருந்தினர்களுடன் முற்றத்திற்குள் நுழைந்தார். ரபாப் ஒரு கட்டிலில் அமர்ந்திருந்தார். அவள் எவழி என்று அமைதியான துணியில் கேட்டார். ரபாப், அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள், ஏற்பாடுகளை செய்கிறாள் என்று போலி அமைதியுடன் பதிலளித்தார். வணிகர்கள் வந்து அமர்ந்தனர். அறை கனத்த அமைதியால் நிரம்பியிருந்தது. பின்னர் நாசியா உள்ளே வந்தாள். அவள் முதல் தட்டில்
வைத்தாள். பருப்பு சூப். அதிலிருந்து புகை எழுகிறது. காற்றில் நறுமணம் வீசுகிறது. நாசியா தாழ்வான நிலையான குரலில், இது ஒரு சூடான சூப். இது சோர்வை போக்கும் என்று சொன்னாள். பின்னர் அவள் மற்றொரு தட்டில் வைத்தாள். புதிய, லேசான, மிருதுவான ரொட்டியின் மேல் துருவிய சீஸ் மற்றும் காட்டு செலரி. இறுதியாக அவள் பிரதான உணவை வைத்தாள். புதிய புதினா இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கிரீமி, மணம் கொண்ட பார்லி கிண்ணம். அறை அமைதியாகிவிட்டது. கனமான வறுத்த இறைச்சிகளுக்கு பழக்கப்பட்ட வணிகர்கள் இந்த எளிய உணவைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். காலித்தின் நெற்றியில் குளிர்ந்த வியர்வை தோன்றியது. அவர் மிகவும் பதட்டமாக இருந்தார். வயதான வணிகர் ஒரு கரண்டியை எடுத்து சூப்பை மெதுவாக கிளறி அதை மணந்து அதை தனது வாயில் வைத்தார். அவர் ஒரு கணம் நின்று கண்களை மூடிக்கொண்டு, ஓ கடவுளே என்று கரகரப்பான குரலில் கூறினார். அவர் மற்றொரு கரண்டியால் எடுத்தார். பின்னர் மூன்றில் ஒரு பங்கு. இது பருப்பு அல்ல, உருகிய தங்கம். இது பட்டு போல மென்மையானது. அதன் சுவை என் குழந்தை பருவ வீட்டை நினைவூட்டுகிறது. மற்ற வணிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு உற்சாகமாக சாப்பிடத் தொடங்கினர். பின்னர்
ரொட்டி வந்தது. அது மிகவும் லேசாகவும் மணமாகவும் இருந்ததால் வயதான வணிகர் எழுந்து நின்றார். வேறு யாருக்கும் அவர் தாங்க மாட்டார். அவர் நாசியாவை பார்த்தார். ஓ மேடம்! நாசியா பயந்து தலையை உயர்த்தினாள். உன் கணவர் உன்னை எங்கிருந்து கொண்டு வந்தாரோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவன்தான் உலகின் அதிர்ஷ்டசாலி. பிறகு அவள் காலித்தின் பக்கம் திரும்பி, மகனே, உன் உண்மையான செல்வம் இன்று நீ எங்களுக்கு விற்ற கோதுமை அல்ல. உன் செல்வம் சேற்றை தங்கமாக மாற்றி பார்லியை ஒரு கூட்டத்தின் ராஜாவாக மாற்றக்கூடிய இந்த பெண். அவள் உன்னை பூமியின் மிகப்பெரிய பணக்காரனாக மாற்றுவாள்.
விருந்தினர்கள் சிரிப்புடனும் ஆசிகளுடனும் வெளியேறினர். காலித் அறையின் நடுவில் நின்றான். ரபாப் வாசலில் சிலை போல உறைந்து நின்று காலியான தட்டுகளை பார்த்து கொண்டிருந்தார். தோல்வி அவள் முகத்தில் தெளிவாக பதிந்திருந்தது. காலித் அமைதியாக வெளியேறி தன் தாயை புறக்கணித்தான். நாசியா அவனை பின்தொடர்ந்தான். அவன் திரும்பினான். அவன் கண்களில் ஒரு விசித்திரமான மென்மை இருந்தது. எப்படி? அவள் குரல் தாழ்வாகவும் ஆச்சரியத்தாலும்
நிறைந்திருந்தது. சமையலறை காலியாக இருந்தது. பிறகு எப்படி இவ்வளவு அருமையான உணவை நீ சமைத்தாய்? நான் அதை மீதமுள்ளதைக் கொண்டு செய்தேன் என்று நாசியா வீசும் காற்று போல அமைதியான குரலில் சொன்னாள். உன் வீடு பசியுடன் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். காலித் நீண்ட நேரம் அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு வேலைக்காரி வாழ்க்கையாக குறைக்கப்பட்ட அவளை கொழுத்தவள் என்று அழைத்து அவன் புறக்கணித்த அதே பெண் இதுதான். ஆனால் இப்போது அவள் ஒரு மெலிந்த, வலிமையான, அழகான பெண். வெளியேயும் உள்ளேயும் கடின உழைப்பால் செதுக்கப்பட்டாள். காலித் மெதுவாக தன் அறையை நோக்கி சைகை செய்தான். நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். அவன் குரல் உடைந்தது. அந்த மதிப்பு தோற்றத்தில் இருப்பதாக நினைத்தபோது நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். நான் அமைதியாக அநீதியை பார்த்தபோது நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். இந்த வீடு உங்களுடையது. விருந்தினர் அறையில்லை, கடை அறையில்லை. அவன் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு, நாசியா ஒருபோதும் எதிர்பார்க்காத
ஒன்றை சொன்னான். இந்த வீட்டின் மெம்சாஹிப்பாகவும் என் இதயத்தின் மெம்சாஹிப்பாகவும் இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நாசியா கண்களை மூடினாள். அவளுடைய மெல்லிய அழகான முகத்தில் ஒரு சோர்வான ஆனால் வெற்றிகரமான புன்னகை பரவியது. இது அவளுடைய வெற்றி. சில நேரங்களில் நம் வாழ்வில் மிகப்பெரிய அடக்குமுறை என்று நாம் கருதுவது நமது உண்மையான வடிவம், நமது உண்மையான பலம் மற்றும் நமது உண்மையான இடத்தை வெளிப்படுத்தும் ஒரு வழியாக மாறும்.